ஐயா கவிஞர் நீலம் மதுமயன் அவர்கள் நம்முடைய தமிழ் மொழியை உலகமெங்கும் உரக்க பேசிக்கொண்டிருப்பவர். இன்று பல்வேறு நாடுகளில் பேசிய புகழ்பெற்றவர். நான் பேசிய 4-5 கவியரங்கங்களில் ஐயா தலைமை தாங்கியிருக்கிறார், நடத்தியிருக்கிறார். ஐயா அவர்கள் ஒரு சிற்றுரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
கவிதைக்கு முதல் வணக்கம். என்னை தெரிந்தும் நான் தெரிந்தும் இங்கே கூடியிருக்கிற அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது அன்பு கனிந்த வணக்கத்தை தெரியப்படுத்தி கொண்டு, ஆனால் இந்த புத்தகத்தை விட புத்தகத்தை எழுதியவரே எனக்கு நன்றாக தெரியும். கவிதையை விட கவிஞனை நன்றாக தெரியும். கவிதை மூத்ததா கவிஞன் மூத்தவனா என்றால் கவிஞன்தான் மூத்தவன். பாரதி சொன்னான், நான் சாவதில்லை என்று. எனவே எல்லாவற்றிற்கும் மரணம் உண்டு, கவிஞனை தவிர. தன்னுடைய கரங்களால் மலையிலிருந்து புறப்பட்ட ஒரு நதி, நதி என்னும் கரங்களால் கடலை தொட முயற்சி செய்கிறது, முடியவில்லை. அதற்காக கொடுத்த இயற்கையின் கொடைதான் கவிஞன். அவன் தன் கவிதையால் எல்லாவற்றையும் தொடுகிறான். அந்த விதத்தில் சுதேகண்ணன் அவர்கள், அவர்களுடைய பிற கவிதைகளை நான் படித்திருக்கிறேன், அவர்களோடு நான் உரையாடி இருக்கிறேன். நான் 30 ஆண்டுகள் வெளியூர்களிலே வாழ்ந்ததால் என் சொந்த மண்ணை மறந்தேன். என் வேர்கள் இங்கே, விழுதுகளோ எங்கெங்கோ. ஒரு கவிஞன் தன் வேர்களை வைத்துவிட்டு விழுதுகளை பரப்புவான் என்றால் அவன்தான் கவிஞன்.
அன்பிற்குரிய சுதே கண்ணன் அவர்கள் சாக பயமில்லாதவர் என்பதை, எனக்கு சாக பயமில்லை, அநியாயங்களை கண்டும் காணாமல் வாழத்தான் பயம். கண்முன்னே நடக்கிற அநியாயங்களை கண்டும் காணாமல் நடப்பதற்கு தான் நான் பயப்படுகிறேன், மரணத்திற்கு பயப்படவில்லை என்ற கவித்துவமிக்க வரிகளில் தன் வாழ்க்கையை மிகச் சிறப்பாக படியெடுத்து கொடுத்திருக்கிறார் இந்த கவிதையின் வழியாக. அல்ல, எனக்கு பிடித்த கவிதை கிடைத்த நேரத்தில் நான் என்னை எனக்குள் பதித்தவை. எது கவிதை என்று கேட்டால், பாதித்ததை பதிப்பவன்தான் கவிஞன். பாதித்ததை பதித்து அதை படிப்பவர் நெஞ்சில் பதிப்பவன்தான் மாகவிஞன் என்றால் அதற்குரிய தடங்களை இங்கே வைத்துவிட்டு போகிறார். வாசலில் என் தலையை கண்டதுமே அம்மா கேட்டார்கள், குடை புதுசாயிருக்கு, யாரடா தந்தது? உன் பெயரை சொல்லவில்லை, மழை தந்தது என்று முடிக்கிறார். எது கவிதை என்று கேட்டால் சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தல் கவிதை. அந்த அடிப்படையில் சுதே கண்ணன் அவர்களுடைய இந்த நூல் அற்புதமான சுருக்கத்தோடு கூடிய தைப்பவர் மனதை தைக்கக்கூடிய கவிதையாக அமைந்திருக்கிறது. இவையெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் தன் கண்முன்னே நடக்கக்கூடிய காட்சிகளை காட்சிப்படுத்துவதுதான் ஒரு கவிஞனுடைய வேலை என்றால் சுதே கண்ணன் இதை அற்புதமாக செய்திருக்கிறார். எளிமையான விஷயங்களை மாலையாக கோர்த்து கொடுப்பார்கள். இவர் இங்கே ஒற்றை பூவை எடுத்து மாலையாக்கியிருக்கிறார். இந்த நூல் முழுக்க ஒன்றையே சொல்லியிருக்கிறார், அதுவும் நன்றாகவே சொல்லியிருக்கிறார். எந்த இடத்தில் கவிதை இருக்கிறதோ அந்த இடத்தில் காலப்பதிவு இருக்கிறது என்றால் அந்த காலப்பதிவினுடைய ஒட்டு மொத்தமாக இந்த கவிதை நூல் இருக்கிறது.
மேலும் மேலும் அவர் எண்ணற்ற கவிதைகளை இந்த மண்ணுக்கு கொடுத்து பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து காலத்தின் அருமை கருதி விடைபெற்றுக் கொள்பவன் நீலம் மதுமயன். நன்றி நண்பர்களே.
எனக்கு சாக பயமில்லை, அநியாயங்களை கண்டும் காணாமல் வாழத்தான் பயம். அது என் பிறவி குணம். பேக்கிக் கொடுத்தாலும் மாறாது. சபைகளில் சாய்ந்ததில்லை, சபைகளுக்காக சாய்ந்ததில்லை. என் தலையில் இருப்பது பொழைக்கத் தெரிஞ்ச மூளை அல்ல. என் தலையில் இருப்பது பொழைக்கத் தெரிந்த மூளை அல்ல, 1000 பேர் மிதித்த அனுபவம் என்னும் களிமண். அப்படி பார்க்காதீர்கள். நான் பரிதாபத்திற்குரிய ஜீவன் அல்ல, படைப்பாளி. இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரும் படைப்பாளிகள். அந்த உக்கிரத்தைத்தான் நான் எழுதியிருக்கிறேன். ஐயா அவர்கள் அதை சரியாக குறிப்பிட்டார்கள். மிக்க நன்றி.